So we are now in Palapattu village, and uh, from now from here we are going to Tiruchirappalli, but before that uh, we are going to one place called uh, Koilanur, Vikravan, Vikravandi area to visit one yoga master, and then from there we will go. அதாவதுங்க, இப்போ நம்ம பாலப்பட்டில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம திருச்சிக்கு போகிறோம். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விக்கிரவாண்டியிலேருந்து லெஃப்ட் எடுப்போம். கோ கோயிலனூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அங்கே ஒரு யோகா மாஸ்டர் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு நம்ம அங்கேருந்து வருவோம். உள்ளூருக்கு போகிறோம். இப்போ அப்படியே போகலாம் நம்ம. இப்போ நம்ம ஹைவே டச் பண்ணுறோம். Now the time is uh, one thirty. இப்போ வந்து மணி வந்து ஒன்றாவது. டிராஃபிக்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து போகணும். So we have to be very careful in the highway when we are crossing. Very dangerous otherwise. Safe ride is always uh, very good. Safe and smooth ride. So Vikravandi toll gate. So from here, if we go straight, is Tiruchirappalli, but uh, we are going to go in the left about ten kilometers to Koilnur, Koinalur. Then after that we will come back and uh, continue in the highway. So Koinalur is a nice place, I guess, and uh, let's go there. And I have my friend there, visit him, yoga master. அதாவதுங்க, இது வந்து விக்கிரவாண்டி டோல்கேட். இப்போ நம்ம வந்தது. இங்கேருந்து நம்ம நேராக போனோம்னா வந்து திருச்சி, ஸ்ரீரங்கம் எல்லாம் போயிடலாம். பட் அதுக்கு நடுவில் இடது பக்கமாக நம்ம போனோம்னா கோழிநல்லூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று வரும். அந்த பிரிட்ஜுக்கே லெஃப்டில் போயிடணும். கும்பகோணம் போகிற ரூட்டு போனோன்னா அங்கே போனால் என்னோடய நண்பர் யோகா மாஸ்டர் இருப்பார். அவரை பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து நம்ம இதே ஹைவே தான் டச் பண்ண போகிறோம். இல்லை அங்கேருந்து ஹைவே வருதா என்னன்றது தெரியல. ஒரு பத்து கிலோமீட்டர் போக போகிறோம் இங்கேருந்து.